இது வந்து பார்த்திங்கன்னா எருமை கன்றுகள் கொண்டாந்துருக்கிறாங்க. நம்ம புதன்கிழமை சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா எருமை கன்றுகள் ஏகப்பட்ட வரவுகள் இருக்குன்னே சொல்லலாம். இந்த கன்றுகளுடைய விலைகளில் வந்து பெருசாக ஒன்றும் மாற்றம் இருக்காது. ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம், ஒன்பதாயிரம் இந்த மாதிரியான விலைகளில் கூட வந்திருக்கும். பதினஞ்சாயிரம் வரைக்குமே இருக்குன்னு சொல்லலாம். இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேரங்களை பேசி நம்ம வாங்கிட்டு போகலான்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசாமல் எதுவுமே வாங்க முடியாது இந்த புதன்கிழமை சந்தையை பொறுத்த வரைக்கும். இல்லை எந்த சந்தைக்கு போனாலும் பேரம் பேசி தான் வாங்கிட்டு போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளால் முடிந்த அளவுக்கு எருமை கன்றுகளை காமிக்கிறோம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு உருப்படி சேர்ந்து இருபத்தி ஏழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டு உருப்படி சேர்ந்து இருபத்தி ஏழு கிடாரி. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது முப்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இருபத்தையாயிரத்துக்கு பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
മുപ്പത് റുപ്യ വേണമെന്ന് ലാസ്റ്റ്.
முப்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்து இருபத்தி அஞ்சு இந்த மாதிரி தான் பேரம் பேசுகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காரு. ரெண்டு உருப்படியும் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாராமா. விலை ஒன்றும் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டு உருப்படி சேர்ந்து முப்பத்தி ஐயாயிரம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ரெண்டு உருப்படி ரெண்டுமே கிடாரி. இது வந்து கிடா கன்று பதினேழாயிரம் ரூபா விலைக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினேழாயிரம். ஓ, பதினேழு கொண்டாந்து பதினஞ்சு, நீங்கள் பதினஞ்சுனா கொடுத்துடலான் இருக்கீங்களா? சரி சரிங்க ஐயா, பதினஞ்சுனா கொடுக்கலான் இருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா காளை ரகம் முப்பத்தி நாலாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. எருமையில் காளை முப்பத்தி நாலாயிரம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாரு. ஃபைனலாக முப்பத்தி ஓராயிரத்துக்கு கொடுக்க தயாராக இருக்கிறாரு. இந்த மாட்டோட விலை முப்பத்தி ஓராயிரம். முப்பத்தி ஓராயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கன்று கொண்டாந்துருக்காங்க. மூணு கன்றும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்றோட விலை ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க தயாராக இருக்கிறாரு. முடிஞ்சால் மூணு எடுக்கிற மாதிரி இருந்தால் பேரம் பேசி வாங்கிக்கலாம். மூணு எடுக்கிற மாதிரி இருந்தால் பேரம் பேசி வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடாரி. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபதாயிரம். கிடாரி கிடாரி பொட்டக்கன்று இருபதாயிரம் ரூபா விலை. இங்கே பாருங்கள், இந்த மாட்டோட விலை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காரு. பதினஞ்சாயிரத்துக்கு கேட்டு. ஆனால் கிடாரியா காளையாண்ணா?
கெடாரி கெடாரி.
கிடாரி. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கிறீங்க?
நாங்கள் பத்தெண்ணம் கொண்டு வந்தோம்.
எட்டுன்னு வித்தாச்சு.
பத்து உருப்படி கொண்டாந்துருக்காரு.
ஆமா,
பத்து உருப்படியில் எட்டு விற்பனை பண்ணிட்டாரு, பரவாயில்ல.
ரெண்டெல்லாம் இருக்குது.
சரி சரிண்ணா, இது ரெண்டு தான். இது வந்து எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினெட்டு ரூபா சொல்லுச்சு, பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினெட்டு ரூபா சொல்லி பாஞ்சு ரூபா கேட்குறாங்க. இது
அது அதே தான் சேம்.
சரி சரிங்கண்ணா. சரி ஓகேண்ணா. ரெண்டு கிடாரிங்களா?
கெடாரி.
ஆ சரி.
அப்படி அப்படி அனுப்பிச்சு பிடிச்சிருப்பா.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. பதினாறாயிரம்.
கேளுங்க, நீ கேட்கறது அனுசரிச்சு.
சரி சரி.
என்ன வீடியோ பிடிக்கிறீங்களா?
ஆமாம், பதினாறாயிரம்.
பதிமூணுனா கொடுத்துருங்க.
இது பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காரு பாருங்க.
பதிமூணுனா கொடுத்துருவோம். ஆமாம், ஆ அதான் சொல்கிறேங்க.
பதிமூணுனா கொடுக்குறேங்கிறாரு. விலை நிரந்தரம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு உருப்படி கிடாரி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா விலைக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை. இது ஒன்று, அந்த பக்கம் இருக்கிறது ஒன்று, மொத்தம் ரெண்டு ரகம் கொண்டாந்துருக்குறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
கேளுங்க.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. கிடாரி ரகம், விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து எருமை கன்றுகளுடைய வரவுகள் ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். விலை தான் ஒன்று எதிர்பார்த்த விலை படியலை அப்படின்னு நிறையா வியாபாரிகள் சொல்லியிருந்தாங்க. இருபதாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. அந்த பக்கம் இருப்படி இருக்கிற உருப்படி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாரு. கிடாரி ரகம் ரெண்டும் ரெண்டும் தனித்தனியாக தான் கொடுப்பார். நம்ம ஒட்டுக்கா கொடுக்க மாட்டார். நம்ம ஏன்னா ஒட்டுக்கா கொடுத்தா நீங்கள் ரெண்டு ஒட்டுக்கா எடுக்கிறேன்னு சொல்லி பேரம் பேசிடுவீங்க. அதனால் ஒவ்வொன்றும் எடுத்தால் கொஞ்சம் ஒரு ஆயிரம் தானே முன்ன பின்ன ஆகும் அப்படிங்கிறாரு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினொன்று ஒன்று, பன்னெண்டு ஒன்று. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பத்தொம்போதாயிரம் பேரம் பேசுகிறாங்க. பத்தொம்போதாயிரம் கிடாரி ரகம் பத்தொம்போதாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு உருப்படி பக்கம் கொண்டாந்துருக்கிறாங்க. பதினஞ்சு உருப்படி வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குமாண்ணா விலை? ப பத்து பன்னெண்டுலேருந்து பத்து பன்னெண்டாயிரத்துலேருந்து ஆரம்பிக்கும்னு சொல்லிக்கிறாரு. மொத்தமாக இருக்கிற மாதிரி இருந்தால் பேரம் பேசி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி சேர்ந்து முப்பத்தி ஆறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். முப்பத்தி ஆறு நிரந்தர விலை இல்லை. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எருமை ரகத்தில் வந்த மாடுலேயே நல்ல பெரிய மாடுன்னு சொல்லலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. நான் கேட்டேன், அண்ணா இது என்ன ஜப்ராபாதி ரகமான்னு கேட்டேன். ஆனால் எனக்கு தெரியலண்ணா, மாட்டு உரிமையாளர் வெளியே போயிருக்கிறாரு, கொண்டாந்து நிற்க வச்சு ஆட்டோ டிரைவரு அவர் கொண்டாந்து பிடிச்சிக்க வச்சுருக்கிறாங்க, அதனால் பிடிச்சிட்டு இருக்காரு. தொண்ணூறாயிரம் விலைக்கு கொண்டாந்துருக்கிறாங்க.
கேட்டு போறீங்க வாங்க.
மாடு நல்லா அருமையாக இருக்குது. வந்த சந்தை சந்தையிலே பெரிய மாடு இதுதான்.
இன்றைக்கி வந்து எருமை மாடுகளுடைய வரவுகள் ஓரளவுக்கு அதிகம்னே சொல்லலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்திருக்கிற எருமை மாடுகளுடைய விலைகளை வந்து காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட எந்த விலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர விலை கிடையாது. முடிஞ்ச அளவு எல்லாமே பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.